After the tone, please leave a message.
Hi, welcome to M B K Vlogs. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய், வணக்கம் மக்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் அதிகமாக வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட்டை ட்ரெக்கிங் போகணுன்ட்டு ஆசைப்படுற நபர் நிறைய பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். இதே நான் மெயினாக வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸை வந்து அவங்க சில்ட்ரன்ஸை வந்து அவங்க ஃப்ரீ டைமில் கூட்டிகிட்டு போனீங்கன்னா நம்ம ரெகுலர் லைஃப்பை ரெகுலராக பார்க்குற ஒரு விஷயந்தான். பட் வந்து நம்ம எல்லாமே வந்து ரொட்டீனாக அந்த சைக்கிள் வந்து நம்ம வந்து ஒரு ஆன்லைனில் தேடுறதோ இல்லை புக்கில் வந்து பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத விட நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இதுவும் ப்ராசஸும் வந்து இப்படி தான் வருது அப்படின்றத சொல்லிக் கொடுக்கும்போதும் அவங்களோட பிரெயின் நாலேஜும் வந்து க்ரோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் ஃபோட்டோ விரும்புகிற ஃபோட்டோ லவராக நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு அழகாக நீங்கள் வந்து நேச்சரில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸாக்டான பிளேஸு. நான் அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவிலே நான் அதை டெலிவரி பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். ஒரு சில சிற்பம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் மெயினாக வந்து போன ஒரே ரீசன் பார்த்தீங்கன்னா பாம்போட ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வந்து படத்தில் விஎஃப்எக்ஸில் பார்க்குற Shorts க்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக அவ்வளோ சிற்பம் வந்து பெயிண்டிங் முதற்கொண்டு எல்லாமே அவ்வளோ சூப்பராக பக்காவாக செதுக்கி வச்சுருந்தாங்க. இருக்க ஸ்கார்பியன் ஸ்டாச்சுவாக இருக்கட்டும் சரி, ஹார்ட் சிட்டியில் வந்து இவ்வளோ அழகான ஒரு பிளேஸு நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுறது ஒரு பக்காவான ஒரு ஃபுல் மீல்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஃபோட்டோ லவர்ஸாக நீங்கள் போய் ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லை வீடியோ எடுக்கணுன்ட்டு நினச்சி நீங்கள் ரீல்ஸ் எதாவது பண்ணுறீங்களா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கான பிளேஸ். உங்களுக்கு எனக்கு வாக்கிங்கோ இல்லை ஜாக்கிங்கோ போகிறேன் அப்படின்னு சொல்கிற நபராக நீங்கள் தாராளமாக நீங்கள் போங்க. உங்களுக்கு வந்து ஹெட்செட்டு போட்டு நீங்கள் ஜாக்கிங் பண்ண வாக்கிங் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மலாகவே போயிட்டு அந்த இயற்கையை வந்து ரசிக்கலாம். நான் இந்த இயற்கையை ரசிக்கிறத பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்த விட்டு கிளம்பும்போது ஜில்லுன்னு ஒரு க மழை வந்து நான் வீடியோ எடுக்கும் போதே நனைஞ்சிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் ஒரு நேச்சர் லவர், ஒரு பெஸ்ட்டான பிளேஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you, bye.